என்னதான் இருந்தாலும் கூட இது எவ்வளோ விட இதை பண்ண முடியும்? சில பேர் ஆசை இல்லாமல் இருப்பாளுங்கடா, காட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு எதை நினைச்சாலும் நாளைக்கு பண்ணிக்கிறேன், எதை நினைச்சாலும் நாளைக்கு பண்ணுவேன் அப்படின்னு போயிடுவான், உருப்படவே மாட்டாது அப்படின்னா. நல்ல ஐடியாடா, இதை பரப்பி விட்டுரு அப்படின்னா. எப்பவுமே அதுக்கு நான் போகணும்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அது எத்தனை நேரத்தில் வருமோ வருவாளுகளோ இல்லையோ நமக்கு இதெல்லாம் வேண்டாம். குரு சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அருமையான செல்லங்கள், அது மட்டுமல்ல என் உயிரில் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வாழணும்னு அம்மா வேண்டிக்கிறேன். ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதான் நம்ம சொல்ல போகிறது. ஒரு தடவை சாத்தான் இந்த உலகத்தை சுற்றி பார்க்க வந்துச்சான். உலகத்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்த உடனே இப்படி வந்துட்டு தன்னுடைய குழு அமைச்சர் குழுவெல்லாம் கூப்பிட்டுச்சான். டேய், நம்ம ரொம்ப மோசம் போயிட்டு இருக்கோம்டா அப்படின்னு சொல்லிச்சான். என்ன ஆச்சு தலைவா அப்படின்னு அவங்கெல்லாம் கேட்டாங்களாம். என்னன்னா, உலகத்தில் இருக்க மக்களில் ஒரு 50% வந்து நல்லா முன்னேறிட்டு இருக்காங்க, அது பாட்டு முன்னேற்றமாக ஆயிட்டு இருக்கு, உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்குடா, இந்த முன்னேற்றத்தை என்ன பண்றது, எப்படியா தடுத்தாகணுமே அப்படின்னு சொன்னாப்புல. சே, ராக்கெட் விடுறானுங்களா, அதுடா இதுடா, பிரமாதமா போய்கிட்டு இருக்குடா இந்த உலகம் அப்படின்னு சொன்னான். ரொம்ப வருத்தப்பட்டுச்சான் சாத்தான். சாத்தான்னா அதானே செய்யும் இல்லையா? உடனே அந்த குழுவில் வந்து எல்லாரும் உட்காந்துருந்தாங்களாம். இப்போ நம்ம என்ன செய்யலாம் சொல்லுங்க, ஆளுக்கு ஒரு ஐடியாவை அப்படின்னாலும். அது ஒன்று எந்திரிச்சான். நிறைய தளபதினா தளபதி, நான் ஒன்று சொல்கிறேன், நான் போகிறேன், என்ன நீங்கள் கவலையை விடுங்க, ஒரு வீட்டுக்குள்ளே நுழையிறேன், நுழைஞ்சேன்னா ஆசை அப்படிங்கிற ஒன்றை விதைச்சிட்றேன். அங்கங்கே எல்லாரும் எல்லாத்துக்கும் ஆசைப்படுவாங்க இல்லை? ஆசைப்பட்டவொடனே எல்லாருக்கிட்டையும் என்ன வந்துடும்? வன்முறை வந்துடும். இது வேணும் அது வேணும், எப்படியா திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க, எல்லாம் ஆட்சி கொண்டுக்குவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க, ஆசையை வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு எல்லாரும் கை தட்டினாங்களா அப்படின்னு கை தட்டினாங்களா. உடனே என்னதான் இருந்தாலும் கூட இது எவ்வளோ விட இதை பண்ண முடியும்? சில பேர் ஆசை இல்லாமல் இருப்பாளுங்கடா, காட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு, இல்லாட்டா அவங்க ஆசை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வயசானதுக்கு அப்புறம் சேப்பா இதெல்லாம் இருக்குன்னு கூட சும்மா இருப்பானுங்களா, வேற ஒரு முறை எதாவது இருந்தா சொல்லுவோம். அது இன்னொருத்தர் எந்திரிச்சாங்க, சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இன்னொருத்தர் எந்திரிச்சானா, இது ரொம்ப நல்லா இருக்கும், பொறாமை என் பேரு, நான் பொறாமையை கொண்டு போய் பொறாமெலாம் தெளிச்சு விட்டுறேன் இல்லை, அது எவ்வளோ பேர் பொறாமை வருதோ அவ்வளோ வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமைப்பட்டுக்குவாங்க. ஏன்னா தாத்தா பேத்தியை கூட பார்த்து பொறாப்படலாம்ல அப்படின்னு கேட்டானா. உடனே ஒரு இல்லை சரிதா அப்படின்னு அவளுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சான். இது என்னடா இது அப்படின்னு தோணுமா இருந்துச்சான். சரி, ஒரு மாதிரி வருவாங்க, பட் we cannot expect எல்லாரும் இது மாதிரி எதிர்பார்க்க முடியாதே. உடனே கடைசியில் ஒருத்தர் எந்திரிச்சானா, நான் பூமிக்கு போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன், போய் ஒரு பையன்கிட்ட உட்காரேன்னு வச்சுக்கோங்களேன். உட்காந்து அவனுக்கு நல்லா படிக்கணும்ப்பா, நீ படிக்கிறதுக்கு எப்படி படிக்கணும்னு தெரியுமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை சொல்லி கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, டு டூ லிஸ்ட்னு ஒன்று இருக்கு, அதாவது என்னென்ன செய்யணும்னு எழுதிக்கோங்கன்ட்டு அதில் நீ எல்லாம் எழுது. நீ எப்போ வந்து என்ன வயசில் எப்படி சம்பாதிக்க போகிற, எப்படி வீடு வாங்க போகிற, எப்படி கல்யாணம் பண்ணிக்க போகிற, நீ எவ்வளோ பெரியவனா அப்படின்னு சொன்ன உடனே, இவ்வளோ பெரியவனா ஒருத்தர் கேட்டால் அங்கே போய் உன்னை சாத்தா வேலை செய்யினா நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு தலைவர் கேட்பார். அந்த பெரிய சாத்தான் கேட்ட உடனே, பொறுமையா இருங்க தலைவரே, நான் சொல்ல போகிறது கேளுங்க அப்படின்னு சொன்னான். இது எல்லாத்தையும் நீ அதை பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இதுக்கெல்லாம் ஷார்ட்டஸ்ட் ரூல்ஸ் இருந்தால் சீக்கிரமாக பண்ணுறதுக்கு இதான் வழி அப்படின்லாம் சொல்லிடுது அந்த தாத்தா. எல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டு பக்காவாக ஒரு மனுஷன் முன்னேறதுக்கு உண்டானது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றேன். சொல்லி கொடுத்த உடனே அவன் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்க போறான். அப்புறம் அப்படின்னு எல்லாரும் இப்படி வந்து முன்னால் வந்தாங்களாம். முன்னால் வந்தோடனே கடைசியாக ஒன்று சொல்லி கொடுத்துருவேன், இது எல்லாம் நாளைக்கு செய்வேன்னு செஞ்சுக்கோ. என்ன அர்த்தம்? நாளே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு எழுதி வச்சுக்கோ அப்படின்றான். நாளைக்கு செஞ்சா போதுன்னு நினச்சிக்கோப்பான்னு சொல்லிட்டா என்ன ஆகணும்னு எல்லாரும் கரகோஷம் பண்ணிட்டாங்களா, சூப்பரா சூப்பரா இந்த ஐடியான்னு. அதனால தான் எனக்கு பேர் ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்னு சொன்னான். அதாவது இவர் சொல்லுவார், சனி வந்து விநாயகரை பிடிக்க போறப்ப நாளை வா அப்படிம்பாராம். அப்படி ஒன்று இருக்குது நாளைன்னு கிடையாது, நாளைன்னு ஒன்று கிடையாது கண்ணுங்களா, தெரியுமா? நாளை அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்போ இன்னைக்கு வந்து நாளைக்கு அப்படிம்பீங்க. அப்போ அப்படி வர்றப்ப என்ன ஆகும், அது இன்னைக்கா மாறிடும் இல்லையா? இல்லை அப்போ மறுநாள் சொன்னால் இது நேற்றா மாறிடும். நாளை என்பது சொல்லுக்காக ஏற்பட்டப்பட்டது அப்படின்னு சாத்தான் சொல்லிச்சான். அதனால ஒன்றும் செய்ய மாட்டான், எதை நினைச்சாலும் நாளைக்கு பண்ணிக்கிறேன், எதை நினைச்சாலும் நாளைக்கு பண்ணுவேன் அப்படின்னு போயிடுவான், உருப்படவே மாட்டாது அப்படின்னா. நல்ல ஐடியா தான், இதை பரப்பி விட்டுரு அப்படின்னு. அப்புறம் I'm telling you all, நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா காரியங்களை தள்ளி போடுறதுல கில்லாடிங்க. அதாவது அப்புறம் இதை செஞ்சுக்கோங்க, ஒரு மணி நேரம் தூங்கிட்டு செய்வோமே, ஆனால் 2 மணி நேரம் கழிச்சு செய்வோமே, இல்லை இல்லை இது இன்னைக்கு இல்லாட்டா 4 நாள் கழிச்சு செய்வோம், ஒரு வாரம் கழிச்சு செய்வோம், என்ன அவசரம் அப்படின்னு தான் நினைப்போம் இல்லையா? அது மனிதர்களுக்குள்ள ஒரு எல்லாருக்கும் அது ஒரு பழக்கம், நிறையா பேருக்கு, நம்ம எல்லாரும் சொல்ல முடியாது, நிறையா பேருக்கு. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும்னா முன்னேற்றங்கள் தடைப்படும். அந்த மாதிரி தடைப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஒரு இதை வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம். என்னன்னா நம்ம குணன் Laughing Buddha அவர் வந்து ப்ரொக்ராஸ்டினேஷனை விட மாட்டார்.
இவர் லைட்டிங்கோட வேற இருக்கார் பார்த்தீங்கன்னா. என்ன ரொம்ப அழகானது, ரொம்ப பிடிச்ச எனக்கு ஒரு இந்த ட்ரிப் வந்ததில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் எதுன்னா அந்த லாஃபிங் புத்தா, லைட்டிங் லாஃபிங் புத்தா. அவர் என்ன பண்ணாருன்னா, நம்மளை வந்து என்ன, இன்னைக்கு எனக்கு பணம் வேணும் புரிஞ்சுதா, இன்று செய்வேன், இன்னைக்கு எவ்வளோ முடியுதோ அந்த டிஸ்டன்ஸ். இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம்னா, அந்த இது எனக்கு என்னுடைய மாமா எனக்கு சொல்லிக் கொடுத்ததுமா, இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு. நான் வந்து என்ன சொன்னேன், திண்டுக்கல்ல படிச்சுட்டு இருந்தேன். திண்டுக்கல் ஆர்ட்ஸில் தான் நான் பியூசி படித்தேன். வந்து அன்றைக்கி லீவ் விட்டுருந்தாங்க. லீவ் விட்டோடனே எனக்கு வந்து எங்களை யாரும் தனியாக விட மாட்டாங்கல்ல, கூப்பிட்டு வந்தாங்க. மாமா வந்திருக்காங்க அப்படின்னா, சரி என்ன நல்லா இருக்கீங்களா, அவங்க ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. என்ன உடனே மாமாவோட அனுப்பிச்சி வச்சாங்க. அனுப்பிச்சி வச்சா எங்கள் மாமா வந்திருக்காரு, அவர் வயசானவர், அவர் கூப்பிட வந்திருக்காரு. நாகலிங்கம்னு பேர் அவர் பேர். ஆனால் அவர் மாமா அப்போ போகலான்னு சொல்லி ஒரு சின்ன பை தானே, தான் ஒரு வாரத்துக்கு என்ன வேணும்னு எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டா மாமா என்ன சொல்கிறார், பஸ் வந்துச்சு. பஸ் வந்தோடனே அது திண்டுக்கல் வந்து பக்கத்தில் ஒரு ஊருக்கு பஸ் வந்துச்சு. அப்போ ஏறிடுவோமா மாமா, இது எதுக்கு மாமா, த்ரூ பஸ்ஸில் போயிடலாம்ல, நம்ம மதுரை வரைக்கும் போயிட்டு மதுரையிலேருந்து சாப்பிட்டு போயிடலாமே, நீங்கள் எதுக்கு இப்போ இந்த பஸ்ஸில் ஏறணும்னு சொல்கிறீங்கன்னு. டேய் நீ ஏறுடா, அந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே ஏறிட்டோம். நான் ஏன் மாமா எத்தனை தாண்டது அப்படின்னு. இதை பாடுறா, நீ த்ரூ பஸ்ன்னு சொல்கிறது என்ன எடுக்கும், நீ அதுக்காக வெயிட் பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் தூரத்தை கடந்துடுவேன் இல்லையா? எப்போவுமே அதுக்கு நான் போகணும்னு சொல்லிட்டு அதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அது எத்தனை நேரத்தில் வருமோ வருவார்களோ இல்லையோ நமக்கு இதெல்லாம் வேண்டாம். ஆனால் அடுத்த ஒரு ஸ்டேஷன் போயிட்டோம்னா அங்கேருந்து ஒன்று பிடிப்போம், அங்கேயே த்ரூ கிடைக்கலாம், அப்படி இல்லைன்னா அடுத்த ஏறிக்கலாமே, ஏன் நீங்கள் அந்த மாதிரி நினைக்கணும் அப்படின்னு சொன்னார். அது கூட கரெக்டு தானே அப்போ தோணுச்சு எனக்கு அப்புறம் புரிஞ்சு. அது மாதிரி ஒரு இதை நம்ம எவ்வளோ தூரம் ஒரு இதை போகிற டிஸ்டன்ஸாக போகிறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எடுத்தவொடனே ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கணுங்க இருக்கிறத விட ஒரு 1000 அப்புறம் லட்சங்கள் அப்படி போகலாமே, என்ன தப்பு இருக்குது இல்லை? ஆனால் ஒரு கோடி ரூபாய் கிடைக்குங்கிறதுக்காக நம்ம தவறுகளை பண்ணி மாட்டிக்க வேண்டாமே, என்னத்துக்கு இல்லை? நமக்கு எந்த கோடிகள் வந்தாலும் நம்ம காண போகிறது இல்லை, அது அடுத்த விஷயம். புரிஞ்சுதா? எப்பவுமே அதாவது நிறைவோட வாழ்றதுக்கு மட்டும் நம்ம கற்றுக்கலாம் கண்ணுங்களா இல்லை? அந்த நிறைவே கொடுக்கறதுக்கு இவங்க ரொம்ப சூப்பர் ஆள் யாருன்னா நம்ம தொப்பை. அந்த தொப்பையில சொன்ன நம்ம சொல்லிட்டோம்னா போகிறோம் இவங்ககிட்ட. இந்த லைட்டிங்க்கு அடியில் நீங்கள் எழுதி வச்சிருங்க, எனக்கு இது கிராஜுவலாகவே வரலாம் இல்லை, சில பேருக்கு டப்பான்னு கிடைச்சிடும், அது அது யோகத்தை பொறுத்தது இல்லை. எதுவுமே கண்ணா ஒரு செடி வளரணும்னா கூட அதோடைய டைமை எடுக்கணும். அந்த சீட்லேருந்து அது வெளியே வந்து வேற சின்ன செடியாகி அப்புறம் அப்படியே இதாகி அப்புறம் மரமாக வரணும் இல்லையா? அப்போ அந்த மரம் நிலைச்சு நிற்கும். அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் எல்லாத்தையும் வெற்றி பெற்று மரம் மாதிரி, புளிய மரம் மாதிரி இல்லை ஆல மரம் மாதிரி, அரச மரம் மாதிரி நிலைச்சு நிற்கணும்னு இந்த அம்மா வேண்டிக்கிறேன். இது எனர்ஜி நெஸ்ல இருக்குது, புரிஞ்சுதா? வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாலை நான் போட்டுக்கிறது வந்து ஜேடினுடைய வெரைட்டி, ப்ளூ ஜேடு அப்படிங்கிற பேர். இந்த ப்ளூ ஜேடு கொஞ்சம் இது it's very difficult to get it. இருந்தாலும் இருக்கிற வாட்டுக்கு யார் வேணுமாலும் வாங்கிக்கலாம். அது சிங்கிளாகவும் கிடைக்கும், இதாகவும் கிடைக்கும். அது எனர்ஜினஸில் கேளு. ஓகே ஓகே சொல்லுங்களா. I love you all my lovely children. Good luck கிடைக்கலாம். பாய்.